சென் பற்றிக்ஸ் கல்லூரிக்கும் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரிக்கும் இடையிலான நூற்று எட்டாவது பொன் அணிகள் போர் என்று அழைக்கப்படும் மாபெரும் கிரிக்கெட் போட்டித் தொடர் எதிர்வரும் இருபத்தேழு, இருபத்தெட்டு மற்றும் முதலாம் திகதிகள் ஆகிய மூன்று தினங்களில் யாழ்ப்பாணம் சென் பற்றிக்ஸ் கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இது தொடர்பில் தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பு சென் பற்றிக்ஸ் கல்லூரியில் இன்று இடம்பெற்றது. இதன்போது சென் பற்றிக்ஸ் கல்லூரியின் அதிபர் அருட்தந்தை திருமகன், வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி அதிபர் ருசிராஜா குலசிங்கம் ஆகியோர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினர்.
மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். புனித பத்திரிசியார் கல்லூரியினுடைய நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவின் ஒரு அங்கமாக நாங்கள் இந்த கிரிக்கெட் பிக் மேட்ச் என்கவுண்டரை விளையாடுகிறோம். நூற்றி எட்டு வருடங்கள் இதோடு முதல் முறையாக நாங்கள் த்ரீ டேஸ் மேட்சஸாக இதை விளையாட இருக்கிறோம். சந்தோஷத்துக்குரிய விஷயம். ஆகவே இங்கே வந்திருக்கின்ற அனைவரையும் நான் கைகளை தட்டி வரவேற்று எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்வுகள் ஏற்கனவே நீங்கள் அறிந்து கொண்டது போல இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு பிப்ரவரி அண்ட் மார்ச் ஃபர்ஸ்ட் இந்த த்ரீ டேஸும், அதாவது வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகளிலே இந்த மேட்சஸ் நடக்க இருக்கிறது. அதுக்கு பிறகு வர்ற கிழமை எட்டாம் தேதி சனிக்கிழமை ஒன் டே மேட்ச் இருக்கிறது, ராஜர் கதிர்காமர் சேலஞ்ச் ட்ரோஃபி. அதை விட ஒரே ஒரு ஈவெண்ட்டாக எல்லா ஸ்கூல்ஸ்லையும் லீடிங்காக இருக்கிற T twenty Father Francis Joseph challenge trophy, அது பன்னிரெண்டாம் தேதி மாலை ஒன்று முப்பது மணிக்கு புனித பத்திரிசியார் கல்லூரி மைதானத்திலே நடைபெற இருக்கிறது. இரண்டு வருடங்களுக்கு முதல் இருநூறாவது ஆண்டை யாழ்ப்பாண கல்லூரி கொண்டாடி தனது மகிழ்ச்சியை எங்களோடு பகிர்ந்து கொண்டது போல இந்த வருடம் நாங்கள் நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி எமது மகிழ்ச்சியை யாழ்ப்பாண கல்லூரியோடு பகிர்ந்து கொள்கிறோம். யாழ்ப்பாண கல்லூரி கடந்த காலங்களில் எங்களோடு ஏற்படுத்தி கொண்ட நட்புறவு, பாடசாலை கல்லூரி மாணவர்களிடையே மட்டுமல்ல, பழைய மாணவர்களிடையும் ஆசிரியர்களிடையும் தொடர்ந்து செல்கிறது. எதிர்காலத்தில் நல்லதொரு கிரிக்கெட் வீரர்களை உருவாக்குவதற்கான இவ்வாறான வாய்ப்புகள் ஏற்படுத்துவதற்கு பக்கபலமாக இருக்கின்ற ஸ்பான்சர்ஸுக்கும், it may be dialogue ஸ்பான்சர்ஸாக இருக்கலாம், Sri Lanka cricket, Sri Lanka school cricket association, இவர்களுக்கும் எங்களது கல்லூரியினுடைய பழைய மாணவர்களாக இருந்து கொண்டு ஸ்பான்சர்ஸை தந்து கொண்டிருக்கின்ற இளந்தளிர் விக்டோரியா இன்டர்நேஷனல் அவர்களுக்கும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள், நீங்கள் சந்தோஷமாக இதை எதிர்கொள்ளுங்கள். மகிழ்ச்சிக்குரிய விஷயம். It is not a competitions, it is a friendly match, and the friendly match it is we called the big match. Annually நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கிடையான நட்புறவும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பும் வளர வேண்டும். டீம் ஸ்பிரிட் டெவலப் ஆக வேண்டும். பிள்ளைகள் உங்களுக்கிடையே உறவை ஆழப்படுத்தி கொள்ள வேண்டும். அதை இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் பயன்படுத்த பத்திரிசியார் கல்லூரி உங்களுக்கு வாய்ப்பை வழங்குகிறது. மீண்டும் மனமுவந்து எமது கல்லூரியில் இந்த வருடம் விளையாடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிற உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்களுடைய ஹார்ட் ஒர்க், நீங்கள் செய்த ப்ராக்டிஸ், இதையெல்லாம் எமது பழைய மாணவர்களுக்கும் கிரிக்கெட் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ரசிகர்களுக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரும் என எதிர்பார்க்கிறேன். காலநிலை மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். இன்று மழை, நாளை நாளண்டை மழைக்கான எதிர்வு கூறல் கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் திட்டமிட்டவாறு விளையாடுவதற்கான முழு முயற்சியையும் ஈடுபடுத்திக் கொள்ளுவோம். வருகின்ற வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இந்த நிகழ்வுகள் புனித பத்திரிசியார் கல்லூரியிலே ஆரம்பமாகும் என்பதை மகிழ்ச்சியாக கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் இரண்டு கல்லூரி பழைய மாணவர்களுக்கும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Especially the sponsors here, the teachers, masters in charge, and the rector very especially, and all the boys and the past students who have gathered here today. So it gives me great pleasure once again to come to this school, uh, and because we have had ties with this school, Jaffna College has had ties with this school that goes back many, many years. Just as you heard, it's a hundred and eighth uh, Battle of the Golds. And, uh, it's very unique that in, uh, these schools have all three forms of cricket. Uh, many of the other schools, even in Colombo, have only one or two forms. Uh, but between these two schools, we have all three forms, that is the, uh, the sort of the test match uh, format, the fifty over format, and also the T twenty. So that's very good, and I think that's enjoyable for everybody. So I'm happy that both teams have prepared, they put in a lot of effort and hard work, and, uh, the teachers in charge, the coaches and the P O Gs and the physical director, they have given of their best during these days. And I'm hoping that it will be days where we can enjoy and watch good cricket, and that they will play in the spirit of sportsmanship As they have done in the past. This will strengthen the ties between the two schools, with the past students and the present students, and we are very grateful for Patrick's College to hosting this, uh, this year too, and uh, especially as it's their hundred seventy-fifth anniversary, and they have big plans and they have made a lot of arrangements, and so we are very thankful and grateful that they have invited us for the all forms of cricket to come here and to enjoy their hospitality as they serve as hosts. So I wish all the boys the best, and just as we heard, we play, we hope that they will play their best, and uh, that everybody who comes, whether they are past students or well-wishers of both schools, the staff, the parents, and the present students will have a time where they can enjoy the time that they spend here, the, the ga- games of cricket, and that the strength, it will strengthen the ties between the two schools. So I wish the cricketers all the very best, and I thank the sponsors once again for your sponsorship, and especially the rector and staff of Saint Patrick's College. Thank you. வணக்கம். அஹ், மீண்டும் இன்று நூற்றி எட்டாவது Battle of the golds ஆரம்பிக்கும் நேரத்தில் நான் அஹ், எங்களோட ஸ்பான்சர்ஸை நன்றி கூற விரும்புகிறேன். அத்தோடு ஃபாதர் ரெக்டர் திரும்ப இந்த வருஷமும் இங்கு பேட்ரிக்ஸ் காலேஜில் இந்த மூன்று ஃபார்மேட்ஸ் ஆஃப் கேமையும் தாங்கள் இங்கு வைத்து வைக்கலாம் என்று எங்களுக்கு அழைப்புதல் அனுப்பியிருந்தார். அதற்கு நன்றி. நாங்கள் இங்கிருக்கும் பிஓஜி, ப்ரிஃபெக்ட் ஆஃப் கேம்ஸ் மற்றும் teachers, students, past students, sponsors எல்லாரும் சேர்ந்து இந்த மு இந்த நாட்களை நாங்கள் சரியாக நடத்தி முடிப்பதற்கு முன் வந்திருக்க குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து எங்கள் ரெண்டு பள்ளிக்கூடங்களுக்கும் இடையில் உள்ள தொடர்புகள் வலுப்பட்டு அவர்கள் friendship, the friendship will be strengthened throughout. அந்த மாதிரி அவர்கள் அஹ், விளை- விளையாடி தொ- விளையாட்டு வீரர்கள், துடுப்பாட்டர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய இயன்றளவை செய்து இங்கு வ வரும் ஒவ்வொருவரையும், பெற்றோராக இருக்கலாம், மாணவர்களாக இருக்கலாம், பழைய மாணவர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், பலர் இங்கு வருவார்கள். அவர் ஒவ்வொருவரும் நன் இந்த நன்றாக அந்த நாட்களை கழித்து செல்ல அவர்கள் ஒவ்வொருவரையும் க- வாழ்த்துகிறேன். அது அத்தோடு விசேஷமாக கிரிக்கெட்டர்ஸ் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி திரும்பவும் ஸ்பான்சர்ஸுக்கும் ஃபாதர் ரெக்டருக்கும் பேட்ரிக்ஸ் காலேஜின் ஸ்டாஃப் ஒவ்வொருவருக்கும் என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். Thank you.
Patricians or the Jaffna College uh, past pupils, we welcome all for the for the big match of uh, Saint Patrick's College and uh, Jaffna College.
Especially in this year, hundred seventy-fifth Jubilee year of Saint Patrick's, and Saint Patrick's College exclusively welcome each and everyone for this event. And actually this event is, uh, special for our sponsors, uh, because we would like to thank each and every sponsor here, and especially the, uh, Dialogue Axiata, as, uh, they are acting as our title sponsor this time. And next event is going to be the release of the cricket kit, I mean the jerseys, which are, uh, sponsored by Dialogue. So I kindly invite the dignitaries, uh, from Dialogue to join us in releasing these jerseys. Next.